Right?
Amazon இந்தியாவின் local shops on Amazon திட்டம் குறித்து India மற்றும் தமிழகத்தில் இத்திட்டத்தின் செயல்பாடு, அமேசானின் புதிய முதலீடுகள் குறித்து Amazon இந்தியாவின் local shops தலைவர் அபிஷேக் ஜெயின் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
At that time when we started, e-commerce was mostly an urban phenomenon, right? So customers used to buy select products in certain events, and it was not common to pay for shipping or pay for convenience. So that's where we stood alone. We also had a relatively developing infrastructure.
அப்போது பேசிய our, 2020இல் துவங்கப்பட்ட local shops on Amazon திட்டம் நாடு முழுவதும் உள்ள விற்பனையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள உதவி உள்ளதாக கூறிய அவர், இந்த திட்டம் தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தக்க வேகத்தை கண்டுள்ளது என்றார்.
So I have a number for local shops in Kerala it is 300, which is 41,000 in Tamil Nadu, and in Coimbatore it is over 4, little more than 4,000. So that's our journey over the last 10 years, right?
இதற்கு எடுத்துக்காட்டாக கோவையை சேர்ந்த Elixir computers என்ற electronic கடையின் உரிமையாளர் Vivian Julius என்பவரை செய்தியாளர்களிடம் அறிமுகம் செய்த அவர், அமேசானை தேர்வு செய்ததால் அவரது விற்பனை சராசரி ஒரு வருடத்தில் குறிப்பிட்ட வளர்ச்சி அடைந்துள்ளதை சுட்டிக்காட்டினார்.
And of course, Amazon has become a daily habit and a livelihood for many in the country. So now coming to reach customers nationally and even worldwide, right? So we have really laser focused on that project, right? So and we've come a long way, but we've invested in IT, and many of these come from the state of Tamil Nadu.
அமேசானில் இணைய விரும்பும் விற்பனையாளர்களுக்கு Amazon சப்போர்ட்டில் இருந்து கணக்கு உருவாக்கம் மற்றும் தயாரிப்புகளை பட்டியலிடுவது, உள்நுழைவு அனுபவம் போன்றவை எளிதாக இருப்பதால் local shops திட்டத்தில் யார் வேண்டுமானாலும் இணைந்து வணிகம் செய்யலாம் என்றார்.
We also get into the specific numbers after this for Tamil Nadu, right? But Tamil Nadu is a very, very important market for us. It has really contributed to Amazon's growth, right?
மேலும் அமேசானில் 41,000த்திற்கும் மேற்பட்ட நேரடி விற்பனையாளர்கள் இணைந்துள்ளதாக கூறிய அவர், இந்த திட்டம் இ-காமர்ஸின் நன்மைகளை நேரடி சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் அருகிலுள்ள கடைகளுக்கு கொண்டு வருகிறது.
And to support these upsellers selling on Amazon right now, 14 lakh, 1 crore right? Of these, 95,000 come from Tamil Nadu.
2020இல் தொடங்கப்பட்ட அமேசானில் உள்ள local shops இன்று பெருநகரங்கள் மற்றும் அடுக்கு 2 மற்றும் அடுக்கு 3 நகரங்கள் உட்பட 344 நகரங்களில் இருந்து 3.5 லட்சத்திற்கும் அதிகமான நேரடி சில்லறை விற்பனையாளர்களையும்
So 95,000 of these are from Tamil Nadu and I mean, on this program. So that's about the sellers, right? In terms of infrastructure, we have about 3 sortation centers
போச்சு.
அருகாண்மை கடைகளை கொண்டுள்ளது. இதில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி போன்ற நகரங்களில் பரவியிருக்கும் தமிழகத்தை சேர்ந்த 41,000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அடங்கும்.
மெயினாக எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. எங்களோட ஃபிசிக்கல் ஸ்டோரில் வந்து மூவ் ஆகுறது ப்ராடக்ட்ஸ்க்குன்னு நிறைய நாள் ஆகும். டெய்லி
in Tamil Nadu, with a total sortation area of about 1.
இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டுமே அமேசான் தனது மென்பொருள் தொழிற்சாலையை நிறுவ உள்ளதாகவும், இதனால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
To mention like this.